தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் நடபடிகள் 5ஆம் அதிகாரத்தில் அனனியா சப்ரால் என்றதான பொய் சொல்லி மரித்து போன இரண்டு பேருடைய அந்த குடும்பத்துடைய காரியங்களை பார்த்தோம். பொய் ஆண்டவருக்கு விரோதமான காரியம், ஆண்டவருக்கு விரோதமான பாவம். அப்போ அந்த வெளிப்படுத்தின அதிகாரத்துல பொய் சொல்லுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பொய் எவ்வளவு விரோதமான, தேவனுக்கு விரோதமான காரியம் என்று பார்த்தோம். தொடர்ந்தும் 11வது வசனம், சபையார் எல்லாரும் இவைகளை கேள்விப்பட்ட மற்ற யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. என்ன, இந்த பொய் சொல்லி இவங்கள் செத்து போனதை கண்டவர்களுக்கும் கேள்விப்பட்டவர்களுக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலருடைய கைகளினால் அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள். மற்றவர்களில் ஒருவனும் அவர்களுடனே சேர துணியவில்லை. ஆகிலும் ஜனங்கள் அவர்களை மேன்மைப்படுத்தினார்கள். இப்ப என்ன நடக்கிறது? ஆண்டவருடைய கிரிகைகள் காரியங்கள் நடக்கிறது. அங்கே பரிசுத்தத்துக்கு, உண்மைக்கு, சத்தியத்துக்கு முதலிடம் கொடுத்து காரியங்கள் நடத்தப்படுகிறது. அங்கே பரிசுத்த ஆவியானுடைய கிரியைகள் நடத்தப்படுகிறது. அங்கே ஆவியானவர் சம்பவங்கள் காரியங்கள் மூலமாக ஜனங்களோடு பேசுகிறார், உணர்த்துகிறாரு. இப்படிப்பட்டதான வாழ்க்கை வாழாதீங்க, இவங்களை மாதிரி பொய் சொல்லாதீங்க, உண்மையா இருங்க, தெய்வத்தை ஏமாற்றாதீங்க, தேவனுடைய உண்மையான ஊழியக்காரனை ஏமாற்றாதீங்க என்று காரியங்களை ஜனங்கள் புரிந்து கொள்ளும் போது, அவர்களோடு இடைப்படும் போது இவங்களுக்கு இந்த சத்தியத்தை, இந்த உண்மையை, இந்த வாழ்க்கைய, இந்த காரியங்களை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை, இதன்படி வாழ மனம் இல்லை. அதால என்ன நடக்குது? மற்றவங்க அநேகர் இவங்களோடு சேர்வதற்கு இணங்கல்ல, விட்டு போனாங்க. மற்றவர் ஒருவர் அவருடைய சேர துணியவில்லை. ஏன்? இவர்களுக்கு மாற விருப்பம் இல்லை, பரிசுத்தமா வாழ விருப்பம் இல்லை, ஆவியானவருடைய உணர்த்துதலுக்கு, கண்டித்தலுக்கு தங்களை விட்டு கொடுக்க விருப்பம் இல்லை.
அதால அவங்களோட சேராம போறாங்க. இந்த நாட்கள்லாம் அப்படித்தான். சத்தியம் சத்தியமாக பேசப்படுகிற இடங்கள்ல ஜனங்களை காண முடியாது. சத்தியம் பேசப்படும் போது, உணர்த்தப்படும் போது, கண்டிக்கப்படும் போது, குத்தப்படும் போது அதுல உணர்வடைந்து வாழுவதற்கு விருப்பம் இல்லாதவங்க சத்தியத்துக்கு முதலிடம் கொடுக்காம விலகி போறாங்க. என்னுடைய செய்திகள் எல்லாம் சத்தியத்தின்படி சத்தியமாய் இருக்கிறபடியா கனவுகள், கற்பனைகள், ஆசீர்வாதங்கள், அபிஷேகம், பழைய ஏற்பாட்டு ஆசீர்வாதம், வாக்குத்தத்தங்களை நான் பெரிதாக பேசாத பட்சத்தில் அநேகருக்கு இந்த செய்திகளை கேட்க விருப்பம் இல்லை. எப்ப எடுத்தாலும் அதை செய்யாத, இதை செய், மாறு, திருந்து, உண்மையாயிரு, பொய் சொல்லாத, உண்மையாய் ஊழியம் செய், தெய்வத்தை நம்பு, தெய்வத்துக்கு ஏற்ற விதமா வாழு என்று சொல்லும் போது அநேகர் இதை கேட்க விருப்பம் இல்லை, விலகி போறாங்க. இங்கேயும் அதான் நடக்குது. மற்றவர்கள் ஒருவரும் அவர்களோடு சேர துணியவில்லை. ஏன்னா பொய் வாழ்க்கை வாழ்ந்தா செத்து போயிடுவோம், பரிசுத்தமா வாழாட்டி அழிஞ்சு போயிடுவோம் என்பதால இவங்களோட சேர விருப்பமில்லை. இப்படி நாங்க வாழாதபடி ஆவியானவர் வரும்போது அப்போஸ்தலர் யோவான் 16:8 பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். உணர்த்தப்படும் போது உணர்வடைந்து விட்டு கொடுத்து வாழுகிற ஒரு வாழ்க்கை எனக்கு உங்களுக்கு இருக்கணும். விட்டுட்டு ஓடுகிற, விலகுகிற, ஒதுங்குற வாழ்க்கை இல்லை. உணர்த்தும் போது உணர்வடைந்து விட்டு கொடுத்து அதன்படி வேதத்தில் வாழுகிற வாழ்க்கை. ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.